Hi friends, அனைவருக்கும் வணக்கம். நம்ம திருமாவளவன் அவர்கள் நடத்தப்போகும் மது ஒழிப்பு மாநாட்டில் பல கிறிஸ்துவ அமைப்புகளுக்கு, முக்கியமாக பல கிறிஸ்துவ அமைப்புகளுக்கு அழைப்பு விடுத்திருக்காரு அப்படிங்கிற ஒரு தகவல் வந்து நாராயண திருப்பதி அவர்கள் குற்றச்சாட்டாக வச்சிருக்காரு. அதாவது என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருமாவளவன் அவர்கள் நடத்தப் போகிற மது மற்றும் போதைப்பொருள் ஒழிப்பு மகளிர் மாநாட்டில் கிறிஸ்துவ அமைப்புகளை ஒருங்கிணைக்க ஒரு குழு அமைக்கப்பட்டிருப்பது ஏன் என்கிற காரணத்தை அவர் சொல்ல வேண்டும். அரசியல் கட்சி மாநாட்டில் மதம் சார்ந்த அமைப்புகளை அழைப்பது ஏன்? இது மதவாதம் அல்லவா? அல்லது வேறு ஏதேனும் காரணம் உள்ளதா? இஎஸ்ஐ, இசிஐ, டிஇஎல்சி, ஏஎல்சி என்று பல்வேறு கிறிஸ்துவ பிரிவுகளுக்கு பொறுப்பாளர் அறிவித்துள்ளீர்களே அறிவித்துள்ளீர்களே அப்படியானால் கிறிஸ்துவ மதத்தின் கூட பல்வேறு பிரிவுகள் உள்ளன. அவற்றில் உள்ள ஏற்றத்தாழ்வுகளை ஏற்றுக்கொள்கிறீர்களா திருமாவளவன் அவர்களே? அப்படியானால் இது நாள் வரை இது அதாவது கிறிஸ்துவ அமைகள் அமைப்புகளில் பல அமைப்புகள் இருக்கு. அப்படியானால் இது நாள் வரை பல்வேறு பிரிவுகளை கொண்டிருக்கிறது ஹிந்து மதம் என்று விமர்சித்தது கிறிஸ்துவ மதத்தை ஆதரிப்பதற்கு தான் என்பது வெளிப்படையாக தெரிகிறது அல்லவா? இதுவல்லவா மதவாதம் அப்படின்னு திருமாவளவன் அவர்களுடைய உண்மை முகத்தை தோலுரித்து காட்டியிருக்கிறார் நம்மளுடைய நாராயணன் திருப்பதி அவர்கள். அதாவது ஹிந்து மதத்தை மட்டும் தான் நீ டார்கெட் பண்ணி பேசியிருக்க, ஹிந்து மதத்தில் மட்டும் தான் ஏற்றத்தாழ்வு இருக்கு, கீழ் ஜாதி மேல் ஜாதி அப்படி இப்படின்னு ஏதோ சொல்லி நீ வந்து அரசியல் செஞ்சிருக்க. ஆனால் கிறிஸ்துவ அமைப்புகள் நீ நடத்த போற மது ஒழிப்பு மாநாட்டில் பல கிறிஸ்துவ அமைப்புகளை வந்து நீ வந்து கூப்பிட்டுருக்க, அதை வந்து ஆர்கனைஸ் பண்ண ஒரு டீமை வந்து போட்டிருக்கீங்க. அது வந்து மதவாதம் இல்லையா? அதாவது கிறிஸ்துவ அமைப்புகள்லேயே ஏற்றத்தாழ்வுகள்னு பல அமைப்புகள் வந்து இருக்கு. அதையெல்லாம் நீ இது வரைக்கும் ஒரு தட்டியாச்சும் விமர்சனம் பண்ணியிருக்கியா? ஹிந்துக்கள்ல மட்டும் ஹிந்து இதுல ஜாதியில மட்டும் இது போல ஏற்றத்தாழ்வு இருக்குன்னு தொடர்ந்து விமர்சனம் பண்ணிட்டு இருக்கீங்களே, இது மதவாதம் இல்லையா? கிறிஸ்துவத்துக்கு ஆதரவாக இதை வந்து வெளிப்படையா நீங்க செயல்படுறீங்க அப்படின்னு தான் இதை காட்டுது அப்படின்னு நம்ம நாராயணன் திருப்பதி அவர்கள் திருமாவளவன் அவர்களுக்கு தரமான ஒரு பதிலடி கொடுத்து திருமாவளவன் அவர்களுடைய முகத்திரையை கிழித்திருக்கிறாரு. கண்டிப்பா இந்த வீடியோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.